Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் வறுக்க போகிறேன். அது மிளகாத்தூள் மல்லித்தூள் வறுக்க போகிறேன்னா இது வந்து ஒரு சிங்கப்பூரில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறேன். கலந்த தூள் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்த்து அவங்களும் பார்ப்பாங்கல்ல, வறுத்து வறுத்து கொடு வறுத்து கொடுத்துருங்க, வறுத்து அரைச்சி கொடுங்க, வறுத்து அரைச்சி கொடுங்கன்னு ரெண்டு மூணு வாட்டி சொன்னாங்க. அதனால் அவங்களும் பார்ப்பாங்கன்னு இப்போ அவங்களுக்கு கொண்டு வறுத்துட்டு நம்ம செய்ய போகிறோம். அவங்க வந்து இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா சுக்கு போட்டு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம கலந்த தூள் ஏற்கனவே என்கிட்ட இருக்குது, அதை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க இங்கே பாருங்க இவ்வளோ சுக்கு போட சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு அஞ்சு பீஸ் காமிச்சேன் வீடியோவில், இந்த மாதிரி அஞ்சு பீஸ் காமிச்சேன். இந்த மாதிரி இன்னும் ஒரு மூணு பீஸ் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எட்டு பீஸ் வச்சுருக்கேன். எட்டு பீஸையும் இப்போ இதை நுணுக்கிட்டு இதை வறுக்கெல்லாம் வேண்டியதில்லை, வெயிலில் வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். இந்த சுக்கை நான் இடிச்சிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் இடிப்போம்ல, அதில் இடிச்சிட்டு இந்த மிளகா மல்லி வறுத்து வறுக்கிறதோட சேர்த்து போட்டு அரைச்சி அவங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்காக அவங்களுக்கு தனியாக ரெடி பண்ணுறேன். ரெண்டு கிலோ தூள் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு கிலோ மல்லி. இந்த மல்லியை இப்போ நான் காய வச்சுட்டேன். காய வச்சு தான் நேற்றே வாங்கிட்டு வந்து, ஞாயிற்றுக்கிழமையே வாங்கிட்டு வந்து நேற்று ஃபுல்லாக காய்ஞ்சது. இப்போ நம்ம வறுத்து எடுத்துருவோம். நான் வந்து ஒரு கிலோ மல்லிக்கு வந்து அரை கிலோ மிளகா தான் சேர்ப்பேன் கலந்த தூளுக்கு. அவங்க வந்து முக்கால் கிலோ கேட்குறாங்க. ஒரு கிலோ மல்லிக்கு முக்கால் கிலோ மிளகா போடுங்க எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முக்கால் கிலோ மிளகா சேர்த்துட்டேன், சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மல்லியை வறுத்துக்கலாம். மல்லியை கொட்டி நல்லா கல் கில்லு இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் காய வச்சேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுத்தமான மல்லியாக தான் இருக்கும். அவங்களுக்காக இப்போ ரெடி பண்ணுறேன். இது இந்த பவுடர் வந்து இப்போ அரைச்சி சிங்கப்பூருக்கு போகுது. இதை இப்போ நான் உங்களுக்கு வறுத்துக்கிட்டு காமிக்கிறேன். கைவிடாமல் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு மெதுவாக பொறுமையாக வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்து கொட்டிட்டு இப்போ ரெண்டாவது இந்த மல்லியும் கொட்டி வறுத்துட்டேன். ரொம்பலாம் வறுக்க வேண்டியதில்லை, நல்லா சூடு வந்தால் போதும். மல்லியில் ரொம்ப செவக்க கருக்கெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா கைவிடாமல் சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா போதும். நல்ல ஒரு வாசம் வரும், மல்லி வாசம் வறுக்கையிலேயே. இந்த மாதிரி கையை கையில் சூடு வர்ற நல்லா சூடு வந்தால் போதும். எடுத்து இப்போ இதையும் இன்னொரு வாட்டி நான் வெயிலில் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும் மில்லுக்கு. அங்கே அந்த திருவையில் அரைக்கிறது வந்து பெரிய சிரமம்தான். நல்லா நொறுங்கணும், எதாக இருந்தாலும் கையிலேயே நொறுங்கணும், அப்போ தான் அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. அதனால் இது இப்போ போதும், இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அவ்வளோதான். நல்லா வாசமாக நல்லா வறுபட்டு போச்சு. இப்போ எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு இப்போ மிளகாயை வறுத்துக்குவோம். சில்லறை ஜாமானை வறுத்துட்டு அப்புறமா மிளகாயை வறுப்போம். இப்போ வந்து அதுக்கு சில்லறை ஜாமான் வந்து அந்த ஒரு கிலோ மல்லிக்கு சில்லறை ஜாமான் வந்து எழுபது கிராம் சோம்பு எடுத்திருக்கேன், நூறு கிராம் மஞ்சள் எடுத்திருக்கேன், நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் மிளகு எடுத்திருக்கிறேன், ஐம்பது கிராம் ஜீரகம் எடுத்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
எண்ணெய் கிண்ணையெல்லாம் ஊற்றி வறுக்கக்கூடாது, சிக்கல் வாடை வந்துடும் மாவு. அதனால் நம்ம ட்ரையாக தான் வறுத்துக்கணும். இது வந்து மிளகா வந்து நீங்கள் காம்பு கிள்ளிட்டு வறுத்து அரைங்கம்மான்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி காம்பெல்லாம் கிள்ளியிருக்கேன் பாருங்கள், பார்த்துங்க. அப்புறம் வந்து அரை கிலோ மஞ்சள் தூள் ரெடி பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தான் அந்த வெள்ளை மஞ்சள் வாங்கிட்டு வந்து காய வச்சுருக்கேன். அது காய வச்சோன்னே வெயிலில் வச்சோன்னே கொஞ்சம் கலர் மாறின மாதிரி இருக்குது. இதையும் நல்லா காய வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் சிறுவையில் தான் அரைப்பேன். இதுவுமே சில்லறை ஜாமான் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி வறுத்துட்டேன். இதுவுமே வறுப்பட்டது போதும், இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக மிளகாய் போட்டுடலாம். மிளகாயை ரெண்டு வாட்டியாக தான் இருக்கணும். ரெண்டு வாட்டியாக வறுத்து எடுத்துக்கோ. இந்த பாருங்க, காய வைக்கணும்னு சொன்னால நேற்று எப்படி காய வச்சிருக்கேன் பாருங்க. இதையுமே இப்போ நம்ம நாங்கள் இன்னும் நாலு மணிக்கு தான் மில்லுக்கு போவோம். அதனால் அது எதையுமே இதை இப்போ வெயிலில் வச்சுருவேன். நான் வறுத்துக்கிட்டு காமிக்கிறேன். கயிறு இப்போ கேவர் கழுவி காய வச்சுருவோமா?
கழுவி காய வச்சிடலாம் அத்தை.
இங்கே பாரு, தண்ணீர் எடுத்து கொட்டியாச்சு. தண்ணியில் கொட்டணுன்னா பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
எவ்வளோ அழுக்க பாருங்க. இதை அப்படியே வேற அரைச்சி தரங்கிறாங்க.
அப்படியே வாங்கி அரைச்சிக்கிட்டு போகிறீங்களான்னு கேட்குறாங்க. வாங்குற மில்லில் அப்படியே அரைச்சிக்கிட்டு தான் போவாங்க, நீங்கள் அப்படியே அரைச்சிட்டு போகிறீங்களான்னு கேட்குறாங்க. இதை கழுவிட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்க. ஏ அப்பா, இது என்னமா தான் இது பண்ணுறது தெரியல. இது ஒரு டேங்க் தண்ணி வேணும் போல இருக்குது இப்போ இதை கழுவுறதுக்கே. இங்கே பாருங்கள், கழுவி எடுத்திருக்கேன். ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை கழுவி எடுத்திருக்கேன். எத்தனை தடவை கழுவுனுன்னே தெரியல, அவ்வளோ இது கழுவி எடுத்திருக்கேன். இது வந்து மண்ணெல்லாம் கிடையாது. இது நமக்கு அதில் வர்றது மேலே முன்னாடி வர்றது இதோட உமி
தோல்.
தோல் தான். அவ்வளோ தோல். கொஞ்சம் நாட்டு பயிருங்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ இது உங்களுக்கு குப்பையும் குளமுமா இருக்குது. அதே கடையில் நான் பாக்கெட் வாங்கி வச்சோம்னா அது கடையில் கூட கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து பாலிஷ் பண்ணி அதை ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் அதுலலாம் அவ்வளோ இது இருக்காது. இது நாட்டு பயிராக நம்ம வாங்கி அரைக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை அலசி கழுவி காய வச்சு அரைக்கணும். ஒரு ஏழு எட்டு தடவை ஒரு பத்து தடவைக்கு மேலே தான் கழுவிருக்கேன். முன்னாடிக்கு இப்போக்கி எப்படி இருக்குது பாருங்கள். இன்னுமே ஒரு நாலு நட அஞ்சு நட கழுவுனா தான் அந்த உமி ஃபுல்லாக வரும். உங்களுக்கு நல்லா தெரியுதா? உமி தான் அது, அதோட தோல் அப்படியே நம்ம தண்ணியில் கொட்டினோன்னே மிதக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக கழுவி பளிச்சுன்னு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். முன்னாடி உள்ள தண்ணிக்கு இப்போ உள்ள தண்ணிக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஒத்த ஒத்தையாக காய வச்சு திருவையில் கொண்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து சிங்கப்பூருக்கு ஒரு பார்சல் பண்ண போகிறேன்னு சொன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் கலந்த தூள் அது இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாங்கியாந்து கொட்டி ஃபுல்லாக காஞ்சுது. திங்கக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே வறுத்து திங்கக்கிழமை ஃபுல்லும் காய வச்சு திங்கக்கிழமை சாயங்காலம் தான் அரைச்சோம். ரெண்டு நாள் காஞ்சுது. நம்ம காய வைக்காமல் போனாலும் அவர் அரைச்சி கொடுக்க மாட்டார். மில்லில் உள்ளவர் அரைச்சி கொடுக்க மாட்டார். மில்லுக்காரவங்க அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதை அள்ளி நொறுக்குன்னா அப்படி பொட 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 பொடன்னு நொறுங்கணும். அப்போ தான் அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. நான் வறுக்கையிலேயே முதல் நாள் காய வச்சு ஞாயிற்றுக்கிழமை காய வச்சதை திங்கக்கிழமை அன்னைக்கு நான் வறுக்கையிலேயே அள்ளி உடச்சி காமிச்சிருக்கேன். அதையும் பார்த்துங்க. அப்படி கொண்டு போனாதாங்க அவங்க அரைப்பாங்கல்ல. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் கொண்டு போனால் கரண்ட் மில்லில் தான் அரைக்க முடியும். திருவையில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நாள் காய்ச்சலுக்கெல்லாம் அரைக்க மாட்டாங்க. நீங்களும் யாரும் பார்க்குற நீங்களும் அந்த மாதிரிலாம் கொண்டுட்டு போகாதீங்க. நான் உங்களுக்கு அட்ரஸும் சொல்லியிருக்கேன். ரெண்டு நாள் காயணும் நல்லா ஃபுல்லாக. ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சுதா ஒரு நாள் காயுதா அதெல்லாம் அவங்களுக்கு பேச்சு இல்லை. கையில் அள்ளி நொறுக்கணும்னா மிளகா நொறுங்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு நாளையில் காய வைக்கிறீங்களோ அரை நாளையில் காய வைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் கிடையாது. கையில் அள்ளி மிளகாய் நொறுக்குனா நொறுங்கணும். அப்படி கொண்டு போனீங்கன்னா நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. என் வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தவங்க போய் அரைச்சிங்களாம், அதையும் சொன்னாங்க. மில்லுக்காரவங்க சொன்னாங்க, உங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து அரைச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி போய் வேணால் அரைச்சிக்கோங்க. இது இப்போ இந்த தூள் வந்து நான் இப்போ எடை போட்டு சிங்கப்பூருக்கு அனுப்ப போகிறேன். ரெண்டு கிலோ தூள் கேட்டிருக்காங்க. இதில் சுக்கு போட்டு அரைக்க சொன்னாங்க. அதனால் இது தனியாக ரெடி பண்ணி சுக்கு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மஞ்சள் தூளும் அவங்களுக்கு தான் போகுது, சிங்கப்பூருக்கு தான் போகுது. இதில் வந்து பச்சரிசி போட்டு அரைக்க சொன்னாங்க. ரெண்டு கைப்பிடி பச்சரிசி போட்டு அரைக்க சொன்னாங்க. அதே மாதிரி தான் போட்டு அரைச்சிருக்கிறேன். அப்புறம் அவங்க திருவையில தான் இப்போ நான் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த மஞ்சள் தூளும் அவங்க சிங்கப்பூருக்கு தான் போகுது. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கலந்த தூள் சுக்கு போட்டு அரைச்சிருக்கோம். அது ஒன்றின் தான். இப்போ எல்லாத்தையுமே பார்சல் பண்ணிடலாம். வத்தல், வடகம், மோர் மிளகா, கேவர் மாவு எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாமே தான் பார்சல் பண்ணி எல்லாம் பார்சல் பண்ணிட்டோம். இது ரெண்டும் தான் இப்போ பார்சல் பண்ணணும். இப்போ பார்சல் பண்ணி நாளைக்கு வந்து யாரோ வாங்கிக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வந்தோடனே கொடுத்துட்ருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக அவங்க ரெடி பண்ணி யாரும் எனக்கு இன்னது போட்டு அரைச்சி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அரைச்சி தரோம் தனியாக. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்றபடி எது ஜாமான் வேணாலும். பாய்.